திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் அன்புடன் சிவபாலா. படித்ததில் பிடித்ததாக வள்ளுவனின் வாசகமான திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு அன்புடைமை, அன்புடன் வாழ்தல் பற்றி வள்ளுவ பெருந்தகை நமக்கு அருளுவது. குறள் எண் எழுபத்தி இரண்டு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உயிர் பிறர்க்கு. தெளிவுரை: அன்பில்லாதவர் எல்லாவற்றையும் தமக்கே சொந்தம் என நினைப்பார். அன்புடையவர்கள் தம் பொருள் உடல் அனைத்தையும் பிறருக்காக தருவார் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. குறிப்பு: அன்புடையோர் எல்லோருக்கும் தருவார், பிறர் அன்பு இல்லாதவர் தன்னுடையதாகவே அனைத்தையும் நினைப்பார் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. திருச்சிற்றம்பலம்.